வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி சனி பகவான் வக்ர பயிற்சி பெறுவதால் சிம்ம ராசியான உங்களுக்கு நற்பலன்கள் என்பது எந்த நிலையில் கிடைக்கும், அசுப பலன்கள் எந்த நிலையில் இருக்கும் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். சிம்ம ராசி சூரிய பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. சிம்ம ராசி என்பது தனித்துவமான ராசி, ஒரு மகத்துவமான ராசி. காட்டிற்கு ராஜா என்று வரக்கூடிய சிம்மம், அந்த சிம்மத்தினுடைய குணநலன்களை அதிகமாக பெற்ற ஒரு ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எது செய்தாலும் தன்னை பற்றியும் தன்னுடைய நலனை பற்றியும் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது, எது நடக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே அறிந்து, பகைவரா அவங்க எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும், நண்பர்களா அவர்கள் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கு இருக்க வேண்டும். எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சியில் சொந்தமான அறிவாற்றலால் எதையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோபம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். சூரியனின் ராசி என்று வருவதால் தான் இப்படி இருக்குமோ என்ற ஒரு கேள்வி வரும். சிம்ம ராசிக்காரங்க யாருக்கும் கட்டுப்படுவதும் இல்லை, எதை நினச்சி பயப்படுறதும் இல்லை. அப்படி பயப்படுறாங்கன்னு நினச்சா கட்டாயமாக அவர்களுக்கு ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லை என்று தான் அர்த்தமாக இருக்கும். சிம்ம ராசி எதற்கும் துணிந்த ராசி என்பது ஜோதிட விதியால் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு எப்பொழுதுமே பகையாக வரக்கூடிய கிரகங்கள் சனி பகவானும் ராகு கேதுக்களும் படு பாதகத்தை செய்யக்கூடியவர்கள். காரணம், சிம்ம ராசியிலிருந்து கணக்கிடும்போது மகர ராசி 6ஆம் ராசியாகவும் கும்ப ராசி 7ஆம் ராசியாக வரும்.
6க்கும் 7க்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் நன்மையும் தீமையும் கலந்தே செய்வார் காலம் முழுக்க. சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு குறை என்பது எப்பொழுதுமே ஏதாவது ஒரு நோயாக இருக்கலாம், இல்லை உறவு சிக்கலாக இருக்கலாம், தொழிலில் மன பிரச்சனைகளும் தொழிலில் சில வகையான மனக்குறைகளும் இருக்கும். அனைத்து வகையான ஆசைகளும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைவேறி விடுமா என்றால் அதில் ஒரு சில குறைகள் கட்டாயம் இருக்கும். முக்கியமாக ஜோதிட விதியில் சொல்லப்பட்டு இருப்பது வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு குறையாகவே தான் வைத்திருப்பாரே தவிர வாழ்க்கை துணையோ அல்லது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சுகபோகங்களிலும் முழுமையான திருப்தி என்பது கொடுக்க மாட்டார். காரணம் கிரக பகை. பகையாகவும் எதிரியாகவும் துரோகியாகவும் வரக்கூடிய சனி பகவானும் ராகு கேதுக்களும் சொந்த ஜாதகத்தில் எந்த நிலையில் அமர்ந்திருந்தாலும் வெற்றி பெறுவதற்கு பல வகையான வழிகளை தேடி அலைகின்ற இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் அல்லது உங்களுடைய சொந்த நலனில் சில பிரச்சனைகள் இருக்கும். இது காலம் முழுக்க பின்தொடரும் என்பது தான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ரகசியம். நல்ல மனமும் கோப குணமும், எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் கோபக்காரர்களிடையே குணமும் இருக்கும். மற்றவர்களை ஆதரிக்கின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல மனமும் இருக்கும் என்பதை அவ்வப்போது நீங்கள் நிரூபித்து காட்டலாம். ஆனால் உங்களை புரிந்து கொள்ள வேற எந்த ராசியும் இல்லை. உங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்னாக்கா உங்களை ஏமாற்ற முடிவு செய்துட்டாங்கன்றது தான் அர்த்தம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, தவறான வழியில் போகாதீங்க, தப்பான வழியில் போகாதீங்க, நீங்கள் எடுக்கிற முடிவு தப்பாக இருக்குன்றதை அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு ராசி. தவறாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் நடந்துச்சா சரி பரவாயில்ல, இனிமேல் செய்யாமல் பார்த்துக்கோ, இனிமேல் செய்யாமல் அதை நீ பார்த்துக்கிட்டாவே போதும்னு அறிவுரை சொல்லக்கூடிய ராசி. ஆனால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பலமும் பலவீனமும் உங்களுடன் சேர்ந்த சில மாதங்களிலே உங்களுடன் இருப்பவர்கள் கண்டுபிடிச்சிடுவாங்க.
அதை கண்டுபிடிச்சிட்டு அதனுடைய போக்கிலே உங்களை ஏமாற்றிக்கொண்டே சுற்றுவார்கள் என்பது தான் உண்மை. இதை நீங்கள் எப்போ புரிஞ்சிக்க போகிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றமும் குறையும் விலகும். சரி, இவ்வளவு நேரமாக உங்களுக்கு சொன்னது சில உங்களுடைய ராசிகளில் இருக்கக்கூடிய குற்றமும் நன்மையும் சொல்லிட்டோம். இன்னும் நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. ஆனால் அதை முழுமையாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னாக்கா நிறைய அதிகப்படியான நேரங்களை எடுக்க வேண்டியதாக இருக்கும். அவ்வப்போது சொல்லிக்கொண்டே வரலாம். இப்போது சனி பகவான் வக்கரம் பெற போகிறார். வருகின்ற 2ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 தமிழ் மாதத்தில் ஆனி மாதம் 18ஆம் தேதி பகல் 3:12 சனி பகவான் வக்கரம் பெறுவார். வக்கர நிவர்த்தி என்பது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. இதே 3:12 வக்கர நிவர்த்தி பெறுவார். வக்கரம் என்றால் என்ன? சனி பகவான் ஒரு ராசியில் இருக்கும்போது சனி பகவான் இருக்கின்ற ராசிக்கு 5ஆம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வக்கரம் பெறுவார். இந்த வக்கரமாகப்பட்டது சூரிய பகவானால் மற்ற கிரகங்களுக்கு ஏற்படக்கூடிய வக்கரகதி. சூரிய பகவானே இதற்கு காரணமாக இருப்பதினால் சூரிய பகவான் வக்கரம் பெற மாட்டார். சூரிய பகவானே வக்கரம் பெறலைன்னா சந்திரனுக்கும் வக்கரம் கிடையாது. சூரியனின் சந்திரனின் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுக்கும் வக்கரம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க எப்பவுமே பின்னோக்கி தான் சுற்றி கொண்டு இருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி முன்பக்கமாக சுற்றி வந்தால் ராகு கேதுக்கள் மட்டும் பின்பக்கமாக சுற்றி வருவதினால் காலம் முழுவதும் அவர்கள் வக்கரகதியிலே தான் இருப்பார்கள். மீதம் உள்ளது புதன், சுக்கிரன், சனி, செவ்வாய், குரு. இந்த 5 கிரகங்களுக்கும் வக்கரகதியில் அவ்வப்போது நடக்கும். நான் சொன்ன இந்த கிரகம் இருக்கின்ற இடத்திற்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் வரும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதனும் சுக்கிரனும் சூரியனுடனே சேர்ந்து முன்னும் பின்னுமாக, அதை கேட்டால் ஒரு ராசி முன்னாடி ரெண்டு ராசி முன்னாடி இல்லை பின்னாடி, மற்றபடி இணைந்தே பயணம் செய்வதனால் அடிக்கடி வக்ரகதியில் ஆவதும் அஷ்டாங்கம் ஆவதும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அடிக்கடி நடக்கும் இந்த வக்ரகதி. ஆனால் சனி பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான் இவர்களுக்கு வக்கரம் என்பது இவர்கள் இருக்கின்ற ராசிக்கு ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் வரும்போது வக்கரம் பெற்று, இந்த கிரகம் இருக்கின்ற ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் வரும்போது வக்கர நிவர்த்தி பெற்றுவிடும். அதிவக்கரமாக 6, 7, 8ஆம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது தான் வக்கரம் அதிகமாக இருக்கும். இப்போது சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்க. சிம்ம ராசி தான், மற்ற ராசிக்காரங்களை கூட எடுத்துக்கலாம். அவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் என்றால் முக்கியமாக சொல்லக்கூடியது சனி பகவானும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும். இந்த மூன்று கிரகங்கள் எங்கே இருக்கிறதோ, எந்த ராசிகளில் இருக்கிறதோ அந்த ராசிக்கு ஐந்தில் சூரிய பகவான் இருந்தால் அந்த கிரகம் வக்ரம் அடைந்திருக்குது என்பது அர்த்தம். அதிவக்ரமாக இருப்பது என்பது 6, 7, 8 இருக்கும்போது, அதுக்கு அப்புறம் ஒன்பதாம் ராசிக்கு போகும்போது வக்ர நிவர்த்தி பெற்றுவிடும். உங்கள் ராசியில் வந்து வக்கரம் பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க சொந்த ஜாதகத்தில், அவங்களுடைய செயல்பாடுங்களை பாருங்கள். எந்த பொருளை எடுத்தாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, அவங்க செய்கிறத மனிதர்களுடைய வாழ்க்கையில் நாம் வந்து இயல்பாக செய்கிறத விட ஒரு வித்தியாசமாக இருக்கும். வண்டி வாகனத்தை ஓட்டும் போது பாருங்கள், அந்த வக்கரம் பெற்றிருந்தால் இவங்க கையில் வண்டியை கொடுக்குறோமே, திரும்ப எடுத்துன்னு வந்து ஒழுங்காக ஒப்படைப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு ஒரு பயம் இருக்கும். ரெண்டாவது, எந்த பொருளாவது எடுத்தால் உடச்சிடுவாங்களா இல்லை பத்திரமா வச்சுடுவாங்களான்ற ஒரு படபடப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை வக்கரம்ன்றது ஒரு கிரகமாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு கிரகமாக இருந்தாக்கா வண்டியில் வேகமாக போய்கிட்டே இருப்பாங்க. எப்போ யூட்டர்ன் போட்டு திரும்புவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நம்ம கூட போகிறவங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். இவங்க வண்டியில் உக்காந்துன்னு போயிட்டுமே என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ, போயிட்டு வர்றதுக்கு கேரண்டி கொடுக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு ஒரு பயம் இருக்கும் அவங்கள பார்த்தாவே. அதே மாதிரி இந்த வக்கரகதியில் இருக்கிறவங்க சண்டையா அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
பிரச்சனையா? அதெல்லாம் அவங்க போர்வ மாதிரி போய்த்திக்கிட்டு தூங்குவாங்க. எதுவாக இருந்தாலும் எதற்கும் துணிந்தவர்கள் தான் இந்த வக்ரகதியில் கிரகங்கள் சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிறவங்க. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம். சரி, இந்த வக்ரம் பெறுகின்ற சனி பகவானால் சிம்ம ராசியான உங்களுக்கு நன்மைகள் நடக்குமா? குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும் வரையில் உங்களுக்கு நன்மைதான். சனி பகவான் பாவகிரகம். இந்த பாவ கிரகமாகப்பட்டது வக்கரம் பெற்றால் சுபத்தன்மை பெற்று நற்பலன்களை செய்யும். ஆனால் ராகு கேதுக்கள் சரியில்லாத இந்த காலகட்டத்தில் உறவு சிக்கல்களை குறைந்தது 1.5 வருஷமாக அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். ராகு பகவான் உங்களுக்கு 8ல் இருந்ததும், கேது பகவான் 2ஆம் ராசியில் இருந்ததும், இப்போ ராகு பகவான் 7ஆம் ராசியில் இருப்பதும் கேது பகவான் ஜென்ம ராசியில் இருப்பதும் என்ன நடக்குதுன்னு சொல்லட்டா? கேது பகவான் ஜென்ம ராசியில் இருந்தால் நீங்கள் நல்லவங்க தான், உண்மையை பேசுகிறவங்க தான். அந்த உண்மையவை ஏமாற்றி பேச தெரியாத உங்களை பார்த்து தப்பு செய்தவங்களும் தவறு செய்தவங்களும் ஒதுங்கி உங்களுடைய மன கஷ்டத்தை கொடுப்பாங்க, உங்களுக்கு மன வேதனைகளை கொடுப்பாங்க. நம்ம எவ்வளவோ நன்மைகளை செய்கிறோம், ஆனால் இவங்க ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படி என்கின்ற மனவேதனைகளை கொடுப்பது தான் கேது பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்வது. 7ஆம் இடத்துல ராகு யாரு? 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், அதாவது சப்த கேந்திரம். இந்த கேந்திரத்தில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, ஒற்றுமை இல்லாத தன்மை, ஆக மொத்தத்தில் காலம் பூராவே உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோ நண்பர்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ உங்கள் பேச்சு கேட்கவே கூடாதுன்றதை ஒரு சாசனமாகவே எழுதி வச்சுக்கிட்டு தான் நடந்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர உங்கள் மனசை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நல்ல புத்தி யாருக்கிட்டுமே கிடையாது. உயிரை கொடுக்கக்கூடிய, நம்பியவர்களுக்கு உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ராசி. ஆனால் நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க உங்களுக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க. அப்படி கிடைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா கட்டாயமாக உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு பொருளை அபகரிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அது உங்களுடைய அன்பு பாசமாக கூட இருக்கலாம், இல்லை சொத்து பணமாக இருக்கலாம், இல்லை உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும், நம்பிக்கை துரோகத்தால் இதை தான் செய்வாங்க. இப்போது சனி பகவான் வக்கரம் பெறார். வக்கரம் பெறும்போது உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னாக்கா அவர் பாவத்தன்மை வாழ்ந்து தான் இருக்கிறாரு.
அவர் சுபத்தன்மையாக மாறும்போது வெற்றி மேல் வெற்றி கிடைத்து விடுமா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறாரு. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் அதிகப்படியான துன்பங்களை அடக்கி வைத்து கொண்டு இருப்பது குரு பகவான் மட்டும்தான். குரு பகவான் 11க்கு வந்தாலே வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றங்களையும் வசதி வாய்ப்புகளையும் உறவுகளால் நன்மைகளும் கொடுக்கணும். அவரால் கொடுக்க முடியல. காரணம், அஷ்டம சனி ஒரு பக்கம், ராகு கேது இன்னொரு பக்கம். நல்லா கொஞ்சம் பொறுமை யோசனை பண்ணிக்கிங்க. ஆத்திரமோ கோபமோ அதிகமாக மனிதனுக்கு இருக்கக்கூடாதுன்னு வாங்க. சனி பகவான் யார்? சிம்ம ராசியான உங்களுக்கு எப்பவுமே நல்லதே நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர். ராகு கேது யார்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சூரிய கிரகணம் வர்றதுக்கு ராகு காரணம், சந்திர கிரகணம் வர்றதுக்கு கேது காரணம். இப்போ சூரியனே விழுங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ராகு பகவான் 7ல் இருக்கிறார். அப்போது உங்கள் உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பகையாக மாறி நிம்மதியும் சந்தோஷமும் எதுவுமே இல்லாத ஒரு சன்னியாசி வாழ்க்கையை வாழக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒருவேளை ஜாதகத்தில் தசா நல்லா இருந்து எது மேலேயுமே ஆசை இல்லாத மனிதர்களாகவும் தேவையில்லாத மனிதர்களாக இருந்தாக்கா இந்த பலனெல்லாம் எதுவுமே எடுபடாது நான் சொல்கிறது. மற்றபடி பலருக்கு நல்ல தொழில் வேணும், நல்ல குடும்ப வாழ்க்கை வேணும், நம்மளும் 4 பேருக்கு முன்னாடி நல்லபடியாக வாழணும், வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும், தொழில் நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் கொடுத்து கொண்டு தான் இருப்பார். சனி பகவான் எப்பொழுதுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்போ வக்கரம் பெறுவதால் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார். ஆனால் அந்த நன்மை கூட பெருசாக நன்மையாக இல்லாமல் போகிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் என்பவர் சிம்ம ராசியான உங்களுக்கு நட்பு கிரகமாக வருவார். இந்த நட்பு கிரகமாக இருக்கக்கூடியவர் யாரோ ஒரு நண்பர்களாலேயோ முகமறியாத மனிதர்களாலேயோ தூரத்து சொந்தங்களாலேயோ தூரத்து நட்பாலேயோ அவர்களால் சில நன்மைகள் நடக்கும். ஒரு முக்கியமான விஷயத்தை அடிக்கடி எல்லா பதிவிலும் சொல்லுவேன். உங்களுக்கு கெட்ட நேரம். இந்த கெட்ட நேரத்தில் உங்களுக்கு ஆறுதலாகவும் உங்களுக்கு துணையாகவும் உங்களுக்கு சில நேரங்களில் உதவியாக இருக்கிறவங்களை கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது. குற்றமே இல்லாத சுற்றத்தை நாம் தேடி அலைஞ்சாலும் கிடைக்காது. ஆனால் கெட்ட நேரத்தில் கூட இருக்கிறவங்க உங்களுடைய வாழ்நாள் முழுக்க உங்களுடன் இணைந்து பயணம் செய்ய தகுதியானவர்களாக மாறிவிடுவார்கள். இந்த கெட்ட நேரத்தில் உங்களை உதாசனப்படுத்துகிறவங்க, உங்களை வெறுக்கிறவங்க, உங்களை ஏமாற்ற நினைக்கிறவங்க, உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களை துன்பப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க வாழ்நாள் முழுக்க உங்களுடன் சேர்ந்து வாழ தகுதி இல்லாதவர்கள் என்பதை நீங்கள் தான் உணரணும். நிறைய விஷயத்தை யோசனை பண்ணி பாருங்களேன். சிம்மராசிக்காரங்க பிடிவாத குணம். உங்களுக்கு பிடிவாத குணம் என்னன்னா அதை அடைஞ்சே ஆகணும், அவங்கள திருத்தி ஆகணும், அவங்கள அடக்கே ஆகணும், அவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. நீங்கள் தான் உடம்பும் கெட்டு, வாழ்க்கையும் கெட்டு, நிம்மதியும் கெட்டு, தூக்கமும் கெட்டு, வேலைக்கு உணவையும் சாப்பிடாம நீங்கள் தான் கஷ்டப்பட்டு சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. இந்த உலகத்தில் உங்களை மட்டும் நம்பி யாரும் வாழலை, அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க என்பதை என்னைக்கு நீங்கள் உணர்றீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து அனுபவத்தில் நீங்கள் அறியலாம். அப்படி இருக்கும்போது எதையும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள முடியாது. அவங்களால முடியலையா அன்னைக்கு உங்ககிட்ட வந்து அன்பு என்கின்ற ஒரு பாச வலையை உங்ககிட்ட போட்டு உங்களை அவங்க கட்டுப்படுத்திடுவாங்க. ஆரம்ப காலத்திலிருந்தே ஏதாவது ஒரு ஏக்கத்துடன் வாழக்கூடிய ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசி மட்டும் இல்லை, கடகராசிக்கும் அப்படி தான். ஏன்னா ஒளி கிரகமாக வரக்கூடிய சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இதுதான் நிலை. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எப்பவுமே அஷ்டம சனி வந்திருக்குன்னாவே வாழ்க்கையில் பாதி ஜோதிடராக மாறிடுவாங்க எல்லாமே. எப்படி தெரியுங்களா? எதனால் இது நடக்குது? முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு போவாங்க. அவங்க சொல்கிற பலன் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இப்போ ஜோதிடர் வந்து கேட்டிங்கன்னாக்கா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நல்லா பேச மாட்டார். அஷ்டம சனியாக இருக்குதுங்க, ஏதாவது வீடு கட்டுறதோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா அதில் வரக்கூடிய விரயமெல்லாம் இப்படி செலவாயிடும். திருமணம் செய்கிறதுனா செஞ்சுக்குங்க, வீடு கட்டுறதுனா கட்டிக்குங்க, ஏதாவது ஒரு செஞ்சிங்களா வீண் விரயம் குறைந்து ஒரு பொருளாக மாறிடும்னு அவர் மேம்போக்காக சொல்லிடுவார். ஆனால் அதில் வரக்கூடிய துன்பங்களை பார்க்கும்போது எத்தனை இடத்துல ஜாதகம் பார்க்கறது, எத்தனை இடத்துல ஜோசியம் பார்க்கறது, பேசாமல் நாமளே கற்றுக்கலாமே அப்படி என்கின்ற மனநிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது தான் அஷ்டம சனி. சரி, இப்போது சனி பகவான் உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை செய்ய மாட்டார், நன்மையை செய்வார். குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும் வரை தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய பதிவு போட்டிருக்கோம். அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கும்போது வாழ்க்கையை ஆட்டி படைச்சிடுவார். மிக கவனமாக இருங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா யாருக்கும் பணத்திற்காக முன்னிக்காதீங்க.
ரெண்டாவது, எந்த உறவாக இருந்தாலும் 10 அடி தூரமாக இருங்க. அவர்களால் பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவான் நல்லா இருக்கிற வரைக்கும். சனி பகவான் வக்கரம் பெற்றாக்கா அப்புறம் வக்கர நிவர்த்தி பெற்றார்னாக்கா அவர் இயல்பான கெடு பலன்களை செய்ய ஆரம்பிச்சிடுவார். ஆகையால் சிம்மராசிக்காரங்களுக்கு பரிகாரமாக முக்கியமாக மனம் ஒரு நிலையில் இருக்காது. மனசு படபடப்பாக இருக்கும், மனவேதனையாக இருக்கும், தூக்கம் இருக்காது, வேலைக்கு உணவு இருந்தாலும் சாப்பிட முடியாது, அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் உறவுகளால் சிக்கலும் மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் நினச்சா இப்போவே கட்டுப்படுத்திடலாம். குரு மாறதுக்கு அப்புறம் கட்டுப்படுத்த முடியாது. ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கணுன்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது, எது நடந்தாலும் அமைதியாகவும் பொறுமையாகவும். இந்த பரிகாரம் சொல்கிறோம் இல்லைங்களா, பரிகாரம் என்பது முழுமையான நற்பலன்களை தரணும்னு கேட்டிங்கனாக்கா கிரக அமைப்புகள் நல்லா இருக்கணும். அஷ்டம சனியாக இருக்கிறாரு. சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் சிவனாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. அதே சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சுற்றி வலம் வாங்க, மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, யார் எந்த மாதிரி பேசினாலும் நேரம் சரியில்லை என்பதை முழுமையாக உணர்ந்தாலே போதும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.